தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். முடிந்த அளவுக்கு வலையை வீசி பார்ப்போம், மாட்டினா நமக்கு லாபகம் தானே அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழ் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள் அப்படிங்கிற மாதிரி வந்து துணைச் செயலாளர் சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்தவர் வந்து ஒரு போஸ்டர் ஒன்று ஒட்டியிருப்பார். இதுவுமே சமூக வலைதளங்கள் அதிகமாக பகிரப்பட்டுட்டு இருக்குதுங்க. இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, அண்ணாமலை போன்றவர்கள், ஐயா எடப்பாடி பழனிசாமி போன்றவர்களை ஒருமையில் பேசி, அதுவும் தற்குறி அப்படிங்கிற மாதிரி வந்து ஒருமை பேசி, அதாவது மிகப்பெரிய ஒரு எதிர்வலையை உண்டாக்கி இருக்குது. இரு கட்சிக்குமே வந்து மோதல் போக்கு அதிகமாக போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத சமூக வலைதள பக்கங்களை நம்ம பார்க்க முடிந்தது. 2026 தேர்தலில் விஜய் போன்றவர்கள் புதிய கட்சி தொடங்கி உள்ள வரும் பொழுது அவர் ஒருவேளை கூட்டணி வைத்தார் அப்படின்னா திமுகவுக்கு பாதகமாகவும், தனித்து நின்றார் அப்படின்னா அதுவே திமுகவுக்கு சாதகமாகவும் மாறும் அப்படிங்கிறது தான் கள நிலவரமாக இருக்குது. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் ஆல்ரெடி இருந்த ஒரு கூட்டணி கட்சி இரண்டாக பிளவுபட்டு இருக்கிறது. அதனால அதிமுக தனித்து விடப்பட்ட இந்த சூழலில் விடுதலை சிறுத்தை போன்ற கட்சிகள் கூட்டணிக்கு வரமாட்டாங்க அப்படிங்கிறத உறுதி பண்ணதுக்கு பிறகுதான் அதிமுக இந்த நிலைப்பாடை எடுத்திருக்காங்க. அதாவது இதற்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா பாஜகவும் வரப்போறது கிடையாது, பாமக அவர்களோடு தான் இருக்க போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு முடிவானதுக்கு பிறகு விஜய் போன்றவர்களையோ இல்லை அண்ணன் சீமான் போன்றவர்களையோ அழைத்து பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு பார்வையில் அணுகியிருக்காங்க. இதில் அண்ணன் சீமான் அவர்கள் தெளிவாக நேற்றைய தினமே பதில் கொடுத்துட்டாரு. இது அனைத்துமே வந்து வியூகம் தானே தவிர, நீங்கள் பேசிக் கொண்டிருப்பார்களே தவிர நாங்கள் வந்து ஒருபோதும் இதற்கு செவி சாய்ப்பதாக இல்லை அப்படின்னும், நாங்கள் ஒரு கொள்கை பிடிப்போடு போய்கிட்டு இருக்கோம். இந்த கொள்கையை ஏற்று ஒருவேளை விஜய் போன்றவர்கள் வந்தால் ஒழிய நாங்கள் அவர்கள் வந்து சேர்ந்து பயணிப்போமே தவிர, கரைப்படையாத ஒரு கருத்திற்கு சொந்தக்காரராக இருக்கும் பொழுது அவர்களை ஏற்றி நாங்கள் வந்து வந்து பயணிப்போமே தவிர இனி வரும் காலங்களில் திராவிட கட்சிகளோட கூட்டணி இல்லை அப்படிங்கிறத நேற்றைய தினமே வந்து தெளிவாக விளக்கிட்டாருங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, அதே போல் விஜய் அவர்களுமே வந்து அதிமுக கூட்டணிக்கு வந்து விரும்பவில்லை அப்படிங்கிற ஒரு செய்தியுமே வந்து வந்துகிட்டு இருந்தது. இது போன்ற சூழ்நிலையில பார்க்குறோங்க. இன்றைய தினம் வந்து முன்னாள் அமைச்சர் ஒருவர் மிக மோசமாக விஜய் அவர்களை வந்து கடித்து வைத்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். விஜய்னால் ஒரு தேர்தலில் கூட களத்தில் நின்று செயல்பட முடியாது, ரஜினியை விட தமிழகத்தில் விஜய்க்கு ரசிகர்கள் அதிகமா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே எழுப்பியிருக்காருங்க. அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சராக இருந்த ஐயா சண்முகநாதன் அவர்கள் விஜய் ரசிகர்கள் ஊருக்கு 10 பேர் கூட இருப்பார்களா அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியாக வந்து எழுப்பியிருக்காரு. ஸோ திமுக போன்ற கட்சிகள் தான் வந்து பயந்துட்டு இருக்குது விஜய் அவர்களோட வருகைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருவேளை கூட்டணி அப்படிங்கிற அதிமுக வைத்தார்கள் அப்படின்னா அது திமுகவுக்கு வந்து மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படுத்தும், நாம் தமிழரோடு வைத்தாலுமே வந்து பின்னடைவு ஏற்படுத்தும். ஸோ இதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு திமுக வந்து ஒரு பக்கத்தில் பயத்தில் இருக்க, இப்போ அதிமுகவோட கூட்டணி கிடையாது அப்படிங்கிறத ஓரளவுக்கு வந்து விஜய் பக்கத்துல இருந்து உறுதி செய்யப்பட்டதுக்கு பிறகு இப்போ வந்து அமைச்சர்களுமே வந்து இது மாதிரி வெளிப்படையாக வந்து பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். கடைசி கட்டமாக விஜய் அவர்களும் அண்ணன் சீமான் அவர்களும் வந்து ஒரே கூட்டணியில் இருந்து இங்கே வந்து ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்துவார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்பிட்டு இருக்கு. இந்த சூழலில் விஜய் அவர்களுடைய மாநாட்டிற்கு நான் செல்ல போவது கிடையாது அப்படிங்கிறதையுமே வந்து அண்ணன் சீமான் அவர்கள் இன்றைய தினம் நடந்த பிரஸ் மீட்ல தெளிவாக விளக்கி சொல்லியிருக்கிறாரு. ஸோ இனி வரும் காலங்கள்லாம் தெரியும், வருகின்ற 2026 தேர்தல் 5 முனை போட்டியாக மாறுகிறதா, இல்லை வந்து விஜய் மற்றும் சீமான் அவர்கள் மட்டுமே வந்து ஒன்றிணைந்து 4 முனை போட்டியாக அது மாறுகிறதா, இல்லை அண்ணாமலை போன்றவர்கள், ஐயா எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள், பாமக கட்சி போன்றவர்கள்லாம் வந்து ஒரு கூட்டணியில் அமைந்து இந்த விரிசல்லாம் வந்து பூசினதுக்கு பிறகு இது மும்முனை போட்டியாக மாறுமா அப்படிங்கிற கேள்வியுமே இருக்குது மகளே. இதையெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.